இது ஃபுல்லாவே ஒரு செட்டா வருதா இல்ல?
இல்ல, இது ஒரு மெஷின், இது ஒரு
இருக்கிற எல்லா ப்ராடக்ட்ஸுக்குமே ஆஃபர்ஸ் இருக்கு.
Just don't remove this net and just put it and like that.
Yeah, we will come back.
ஒன்று இருக்கு, லைட்னு ஒன்று இருக்கு. ஜஸ்மின்ல
போட் மாதிரியே மிதக்கும்.
சத்திவ.
இருக்குது. தேவையானாக்கள் வாங்க, சரியா வண்டி கொண்டு போங்க. வித்தியாசமா கிடக்கு, நான் புதுசா பாக்குறேன் இப்பதான். இங்க ஒரு வித்தியாசமான ஆட்டோ இது. தமிழ்.
250.
அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கும் நம்மை ஆதரிக்கும் நேயர்களுக்கும் வணக்கம். நான் சக்தி.
நான் உங்களோட கேஜி.
இது SK Tamil world. நாங்கள் இன்றைக்கு எங்கே வந்து நிற்கிறோம்னு சொன்னால் முற்றவெளி, யாழ்ப்பாணம் முற்றவெளி மைதானத்துக்கு தான் வந்திருக்கிறோம். இங்கே என்ன விசேஷம்னு சொன்னால் இன்றைக்கு வருஷம் வருஷம் ஒவ்வொரு வருஷமும் யாழ்ப்பாணத்தில் முற்றவெளியில் வர்த்தக கண்காட்சி நடக்கிறது. அந்த வகையில் இந்த வருஷமும் தை மாதம் 24, 25, 26 ஏன்னா இந்த 3 நாளும் மாபெரும் கண்காட்சி, வர்த்தக கண்காட்சி நடக்க இருக்குது. இப்போ அதைத்தான் நாங்கள் இன்றைய முதல் நாளாக நேரத்தோடு வந்துட்டோம் எடுக்கிறதுக்கு. நேரத்தோட வந்தபடியாக ஒரு பெரிய வித்தியாசமான இதுகளெல்லாம் எடுத்திருக்கிறோம். நிறைய வேறு லெவல் ஐட்டங்கள் எல்லாம் இங்கே இருக்குது. வந்து
எல்லாருக்குமே முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ
ஷேர் பண்ணுங்க. ஏன்னு சொன்னால் உங்களுக்கு விருப்பம், உங்களுக்கு தேவையில்லாத ஐட்டமாக இருந்தாலும் உங்களோட ஃப்ரெண்டாக இருக்கலாம், உங்களுக்கு வேண்டியாக்கலாம், உங்களுக்கு நெருங்கியாக்கலாம், உங்களோட ஃப்ரெண்டு ஃபேஸ்புக் ஃப்ரெண்டில் இருக்கிறாங்களா இருக்கலாம். எல்லாருக்குமே சிலது இந்த பொருட்கள் தேவைப்படலாம். ஏன்னா நான் யாழ்ப்பாணத்தில் பார்க்காத, நான் இது வரைக்கும் பார்க்காத புது ஐட்டங்கள், இப்போ புதுசாக கண்டுபிடிச்ச ஐட்டங்கள் எல்லாம் கொண்டு வந்து வச்சுருக்காங்க ஷோவுக்கு.
வீடியோ பார்த்தா உங்களுக்கு தெரியும் என்னென்ன இருக்கு.
தெரியும். மற்றது இங்கே வாரம் சொன்னால் நல்ல உஷாராக சாப்பிட்டு நல்ல எனர்ஜியாக வருங்க. கேஜியா மாதிரி வராதீங்க. மயங்கி விழுந்து போனால் இப்போ தண்ணி தெளித்து எழுப்பி வச்சிருக்கிறேன்.
சும்மா சொல்றேன்.
சரி, ஓகே, வாங்கோ வீட்டுக்குள்ளே போவோம்.
வீடியோக்குள்ள
இப்போ பார்த்தீங்கன்னா சொன்னால் அந்த கண்காட்சியை திறந்து வைக்கிறதுக்காக வரவழைக்கப்பட்ட ஆட்கள் வந்து கொண்டிருக்கிறோம். சைனா சீனா ஆட்கள்லாம். எல்லாமே அந்த முன்னுக்கு எலக்ட்ரிக் பைக்குகளோட தான். அவை இந்த கண்காட்சிக்கு வைக்கப்பட்ட எலக்ட்ரிக் பைக்குகள்லாம் முன்னுக்கு வரவேற்புதான் வந்து.
அலுவலகத்தில், அதாவது விளம்பர கலையகத்திற்கு வருகை தந்து இந்த விளம்பர தொடர்பாளர்களை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். உங்களுக்கு நிறைவான அனுகூலங்களை பெற்றுக்கொள்ள வேண்டுமா? உங்களுடைய வியாபார நிறுவனங்களுக்கான பொருட்களை சந்தைப்படுத்துவதற்கான நேரடியான விளம்பர இப்பொழுது கேட்டுக்கொண்டிருக்கின்ற அதாவது ஒலிபெருக்கி சாதனங்களினூடாக உங்களுடைய
டிக்கெட் தான்
அன்புக்குரிய வைஸ்தான் வணக்கம். அன்பான உறவுகள் அனைவருக்கும் உங்களுடைய
150 ரூபா. சரி, ஓகே.
இந்த வச்சிருந்தாதான்
விளம்பர தொடர்பாளர்களே வைஸ்தான் இன்று டிராவல் சென்றால் வைஸ்தான்.
என்ட்ரன்ஸ்ல நிக்கிறோம். இப்ப 11 மணி தான் தொடங்கும் மாதிரி கதைச்சவையா. இப்ப 10:15 10:30. நாங்க நேரத்து வந்துட்டோமோ தெரியாது. உள்ளுக்கு போய் பாப்போம்.
To a green world that drives fashion for a sustainable.
என்ன பிரம்மாண்டமா இருக்கு பாருங்க கார்.
காரெல்லாம் வேற லெவல்ல கார் வச்சிருக்கியா என்ன?
என்ன இது எங்கட யாழ்ப்பாணம் தானே ஒன்று இருக்கு.
என்ன கார் கேட்டியா?
என்ன தெரியா DIMO சர்டிஃபை.
வா, காரை பார்க்கவே இங்க இருந்து அரங்க மனம். எப்ப எடுக்க போறீங்க ஏஜி அந்த கார்?
அது என்ன கார் ஒத்து வராது. நான் எடுக்கேன்
ஏன் வந்து வேற என்ன பிரச்சனை?
சத்தி வர.
அப்ப இதை எடுப்போமா?
இதொன்னு உங்களுக்கு எடுத்து தர வேணும். உங்களுக்கு தான் இதை எடுத்து தரணும். மேல செய்யுங்க.
இப்ப ரெண்டு சைட்டும் கடையில இருக்கு. நாங்க எந்த சைட்டால போய் எந்த சைட்டால வாரதுன்னு தெரியல. சரி, முதல் பார்ப்போம், ஏதாண்டு போய் பார்ப்போம். இங்க பாத்தீங்கன்னா நல்ல இன்ஜின், அந்த வாகனத்தின் இன்ஜின் ஐட்டங்கள் இங்க வச்சிருக்காங்க. கேஜியா போட்டோ ஆட்டோவோ தெரியல.
எல்லா வாகனம்
என்ன item? Land master engine. தமிழா தமிழா என்ன ஐட்டம்? உழவு இயந்திரமா? இது உழவு இயந்திரமா?
உழவு இயந்திரம் தண்ணி தரைகளுக்கு பாவிக்கிறது.
தண்ணி தரையலன்னு சொல்லி
தண்ணி தரைன்ற இப்ப கிட்டத்தட்ட ஒரு அடி 1.5 அடிக்கு மேல தண்ணி நிற்கும் தானே நிலங்கள். அந்த இதுகள் டிராக்டர் வந்து போகாது, லேந்து சில புதஞ்சு கூட இதன்னு சொன்னா முன்னுக்கு வந்து இந்த வீலை கழட்டி தான் இது வந்து போட் மாதிரி மிதக்கும்.
புதஞ்சிடுவான்.
அதாவது போட் டிராக்டர் போட் மாதிரியே மிதக்கும்.
போட் மாதிரியே மிதக்கும்.
அதனால வந்து இதுக்கு மட் வீல் இருக்கு. இப்போ நாங்கள் இந்த வீலையும் கழட்டி போட்டு மட் வீலை பாவி பூட்டி போட்டு உழவடிக்கக்கூடிய மாதிரி
அங்கால இருக்கு என்ன? சரி சரி. கேஜி அந்த வீலை காட்டும். அந்த வீலாலேயும் ஓடும். இது ரெண்டு சைடும் இது மாத்திக்கணுமா?
ரெண்டு சைடும்
மாத்தலாமா? Okay okay. அப்ப முன்னாடி வீல் கலட்டிட்டு தண்ணிக்கு மிதக்கக்கூடியதாங்க தானே?
முன்னாள் வீலை கழட்டி போட்டு தண்ணிக்கு மிதக்கு.
மேல மிதக்குமா?
போட்டுன்னு செட்டப் தான். போட்டை வந்து போட்டில் ஒரு டிராக்டர், அதான் இந்த போட் டிராக்டர்.
இதுதான் முதல் முதல் இப்ப இங்க வந்திருக்கா.
இங்கே வந்திருக்கு. மற்ற இது வந்து இப்போ நார்மலாக டிமோ வந்து ஸ்பெஷல் ப்ரைஸில் கொடுக்குது 19,49,000.
19,49,000. சரி, நன்றி அண்ணா.
ஓகே.
பாப்பா நாங்களே பாக்க.
மற்ற இது ஃபுல்லாவே உள்ள விவசாய இயந்திரங்கள்லாம் இருக்குது. அங்க பாத்தீங்கன்னு சொன்னா நெல் வெட்டுற மிஷின் இருக்குது. சரி, ஓகே, இப்ப நாங்க இந்தியால போவோம். நாங்க ஏன் இந்த வீடியோ காட்டுறோம்னு சொன்னா, இப்ப இது எப்படியும் உங்களுக்கு தேவை வராட்டி உங்களோட நண்பன்மாருக்கு ஏதோ ஒரு சாமான இதுல எல்லாருக்கும் தேவை வரும். அவியல் பார்த்தா பயன் பெறலாம் தான். இதுல கிச்சன் சாமான்கள் இருக்கு. கிரைண்டர் இது. வாட்டர் பம்ப், இதுவும் விவசாய உபகரணங்கள்லாம். இது சின்ன உழவு இயந்திரம், இது சின்ன உழவு இயந்திரம். இது லேண்ட் மாஸ்டரை விட, லேண்ட் மாஸ்டர் மட்டுமல்ல, இந்த லேண்ட் மாஸ்டர் அளவுக்கு லேண்ட் மாஸ்டரை விட கொஞ்சம் சின்ன. இப்ப இது என்ன பிரச்சனைன்னு சொன்னா, ஒன்று ரெண்டு போடல, வழி எதுக்கால போய் எதுக்கால வாரதுன்னு சொல்லி தெரியல. அதுதான் இதுல ஒரு பிரச்சனையா இருக்கு. பாப்போம், நாங்க முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்தையும் காட்ட முயற்சிப்போம்.
வர்த்தக தொழில்துறை மன்றம் யாழ்ப்பாணம் போட்டிருக்குது. உள்ளுக்கு எல்லாமே வேற லெவல்ல இருக்குது. வாங்க போய் பார்ப்போம். இதுல ஃபுல்லா மரத்துல, அதாவது சிரட்டையில செய்தது.
அன்புக்குரியவர்களே,
கப், அகப், இதெல்லாம் சிரட்டையில செய்தது.
அன்புக்குரிய உறவுகள் அனைவருக்கும் இந்த தருணத்தை
வடிவா இருக்கு நல்ல
இங்க கணக்கு இதுகள் எழுதி போட்டிருக்கேன்.
நினைவுபடுத்துகின்றோம்.
உறுதிப்பட்டு முதல்
உறுதிப்படுத்தாதவரை எல்லா பொய்களும் மிகச்சிறந்த உண்மை.
சிறந்த உண்மைகள். இங்க பாருங்க, நல்ல வடிவா இது.
இங்க இத பாருங்க.
சிரட்டையிலையும் கைத்திலையும் செய்து கொண்ட ஒரு இது.
நல்லா இருக்கு. உள்ளுக்கு
இதெல்லாம் எங்கேக்கா இருக்குது? ஒரு கடை, இது கடையா இருக்கா இல்ல எவ்வளோ கோப்பாயா?
சாமி சிலையெல்லாம் மரத்துல செதுக்கி வச்சிருக்கு.
விலைகளை கேளு.
என்ன விலையக்கா அதெல்லாம்?
ආයුබෝවන්. අද යාපනීය නියම ප්‍රදර්ශනයක්. මේ 15 වතාව සංගාරය සහ සමාගම්
இல்ல இல்ல
15,000 அந்த பிள்ளை.
සේවාව හොඳම
பிள்ளை
இல்ல, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பிரைஸுக்குள்ள இருக்குது.
පුනර්ජීවය ලබා දෙන්නම්.
இங்க பாருங்க, நல்ல ஒரு மரத்துண்டுல நல்ல அழகா செதுக்கி இருக்கணும்.
නිෂ්පාදනයේ මේ ඔබ වැරදි දැන්වීම සහ අපහි ප්‍රසාරී සේවාව හරහා ඔබට සම්පූර්ණ ප්‍රතිලාභ ලබාගෙන හැක.
ஆனா அதே இந்த வேலைப்பாடுகள் கூடத்தானே, அதுக்குத்தான் அந்த விலை. டீடெக்ஸ் எல்லாம் இருக்கு. இங்க இதுல
கிச்சனால ஒவ்வொரு பொன்மொழிகள் எழுதி இருக்கு.
இங்க நல்லா இருக்கு.
உடனே என்ன சொல்றதெல்லாம் அழிச்சு தருவீங்க.
உடனே அனுப்பி தரேன்.
இங்க பூச்சாடி மாதிரி கீழே சிரட்டையில செய்தவை. தையல் மெஷின் இருக்குது, வாங்க பார்ப்போம். கணக்க பேர் கேட்டவ இது நல்ல மெஷின். ஆனா எனக்கு நான் வச்சுக்கிறது நல்ல மெஷின் தான். இங்க என்ன பேர் இந்த மெஷினுக்கு? பொப்ஜெட் இருக்குது. எங்க? ஓ, இது ஆரி ஒர்க் செய்யற மெஷின். இயக்கச்சியில இருக்கிற ரீச்சா வந்து இப்ப பின்னுக்கு வந்திருக்கு. அங்க என்ன விக்கணும்? ஓ, அப்படித்தான் போல இருக்கு. ரீச்சா. மற்றது அங்கால ஃபுல்லா சாம்பிராணி குச்சி ஊதுபத்தியால்.
கேஜியாக அந்த வாசம் ஒத்து வருது.
அதால நான் கிட்டவே போயில்ல. இங்கால ஃபுல்லா டைல்ஸ் இருக்குது. டைல்ஸ் எங்களை புது வீட்டுக்கு நாங்க வேண்டி பதிக்கிறோம். இங்க இதை ஓபன் பண்ணவே இல்லை. இன்னும் நாங்க நேரத்துக்கு வந்துட்டோம். இதெல்லாம் ஜிமிக்கி.
அதை பார்த்தீங்கன்னு சொன்னா நிறைய ஐட்டங்கள் இருக்கு. எல்லாமே ஒரே வீடியோவில் காட்டலாம்னா சரியான கஷ்டமாக தான் இருக்கு. முடிஞ்ச அளவுக்கு காட்ட ட்ரை பண்றோம். ஆனா இங்க ஃபார்மசி ஐட்டங்கள் இருக்கு. ஆனா முழு முழு பொருட்களும் இங்க வேண்டலாம். வேண்டாம் சொன்ன வளமையை விட இது மிகப்பெரிய ஒரு பெரிய கண்காட்சியா, மிகப்பெரிய கண்காட்சியா இது இருக்கிறபடியா.
எல்லா பொருட்களையும் ஒரே இடம்.
கேஜியா சாரியை கண்டது மூடுகிறா. போய் பாருங்க கேஜி, அவங்களுக்கு பிரிய சினிமா ஏதாவது என்ன விலை?
நான் விலையத்தான்.
இருக்கு 3500, 3500 ரூபா.
எல்லாம் ஃபுல்லாக நல்ல மெட்டீரியல், எல்லாம் லிபாஸ்
லிபாஸ் பிராண்டட்டா? லிபாஸ்ன்னா
ஒரு பிராண்ட் எனக்கு தெரியும்.
உங்களுக்கு தெரியாதா கேஜியாவுக்கு?
தீன்கள் மாம்பழம்,
இங்க தீன்கள் கேஜியா சாப்பாட்டு ஐட்டங்களை கண்டுட்டான்.
இனிப்பு பண்டங்கள்
நல்லா தான் இருக்குது. மனிஷ், இது பியூட்டி சென்டரா? போய் நான் ஃபேஷியல் பண்ணிட்டு வரட்டா கேஜியா? ஃபேஷியல் பண்ணா அது கொஞ்சம் வெளியா வருவேனா?
இங்க அப்படிதான்.
இங்கே வாங்க அப்படி. அதான் பிரச்சனை, ஒரு பாதை உண்டு வடிவா நீட்டா இல்லை. இப்போ நாங்கள் அப்படி போய் இப்படி வந்தேன் இதுக்கால போவோம். இதுல சமபோசா ஐட்டங்கள், சத்தான சாப்பாடுகள் இருக்கு. கேஜியா வெளிநாட்டுக்கு இன்ட்ரெஸ்ட் கேஜியா அந்த வெளிநாட்டுக்கு இன்ட்ரெஸ்ட் எல்லாம் இருக்கு.
சமகன் மற்றது அந்த தடிமனுக்கு பாவிக்கிறோம்.
என்னக்கா?
இன்னைக்கு இங்கே இருக்கிற எல்லா ப்ராடக்ட்ஸுக்குமே ஆஃபர்ஸ் இருக்கு. ஸோ ஃபார் அன் எக்ஸாம்பிள், இப்போ இது வந்து நார்மலாக கடையில் இருக்கிற ப்ரைஸை விட இன்னைக்கு ப்ரைஸ் குறைவு, 3000 தான் வரும் என்டையராக. இது 1500 வரும். இது ஃபைவ் நார்மலாக 600 வருது, இன்னைக்கு 500. ஸோ இப்போ என்டையர் ப்ராடக்ட் ரேஞ்சுக்குமே இருக்குது. அதை தவிர நம்ம அவங்க ஹேர் டெஸ்டிங், உங்களோட ஹேர் டென்சிட்டி டெஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் அங்கே போயிட்டு லைவாக உங்களோட ஹேரோட டென்சிட்டி என்னன்றதை செக் பண்ணிவிட்டு, அதுக்கப்புறம் அவங்களோட சஜஷன்ஸ் கேட்டுட்டு உங்களுக்கு சூட்டபிளான ஒரு ஹேர் ஆயில் சூஸ் பண்ணலாம்.
ஹேர் ஆயில்
ட்ரை பண்ணி பார்க்கலாமே. நீங்கள் யூடியூப் வீடியோனா பண்ணுறீங்க, உங்களோட கண்டென்ட்டுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குமே. போய் ட்ரை பண்ணுங்க.
நாங்க என்னக்கா?
என்ன செய்ய போறீங்க?
இப்போ நீங்க வந்து இதுல பார்க்கலாம், உங்கள்ட்ட வந்து டென்சிட்டி எப்படி இருக்கு அப்படின்ட்டு முடியில, சரியா?
ஓகே.
இப்போ நீங்க செக் பண்ணீங்கன்னா இப்போ உங்களோட முடி வந்து இப்படித்தான் இருக்குது. உங்களுக்கு அவ்வளோ பெருசா முடி கொட்டுறது இல்லைன்னு நினைக்கிறேன். அந்த இந்த துண்டுல பாத்தீங்கன்னா கொஞ்சம் முடி இல்லாதது உங்களுக்கு விளங்குது தானே? இதுக்கு வந்து நீங்க வந்து கேஷா யூஸ் பண்ணலாம்.
முடி கொட்டாதா?
கொட்டாது.
ஆ.
இதுல வந்து 10 வகையான மூலப்பொருட்கள் இருக்கு. பொன்னாங்கண்ணி, கரிசலாங்கண்ணி, அது மட்டும் இல்லாம மஞ்சாரி, விட்டமின் இ அப்படின்னு இருக்கு. இதுல இப்போ நீங்க வைக்கிறது மூலமா உங்களோட டென்ட்ரோஃப், அதுக்கப்புறம் உங்களுக்கு முடி கொட்டுறது வந்து இதுல குறையும். இதுல வந்து ஜஸ்மின் இருக்கு. அதுக்கப்புறம் வந்து கிளாசிக்னு ஒன்று இருக்கு, லைட்னு ஒன்று இருக்கு.
ம்.
ஜஸ்மின்ல வந்து புதுசா ஃப்ரேக்ரன்ஸ் ஒன்று சேர்த்திருக்காங்க.
ஆ.
கிளாசிக்ல வந்து அந்த ஃப்ரேக்ரன்ஸ் வந்து இருக்காது.
இருக்காது.
அதுக்கப்புறம் லைட்ல வந்து இப்போ நீங்க வந்து எண்ணெய் வைக்கிற நேரம் உங்க முகத்துல வடிஞ்சு இந்த பிம்பிள்ஸ் வர்றதுக்கான நிறைய வாய்ப்பு இருக்கு. இப்போ நீங்க லைட் வைக்கிறது மூலமா அது வந்து திக்னஸ் வந்து குறைவா இருக்கறனால உங்களுக்கு வந்து முகத்துக்கு வலிஞ்சு வராது அந்த எண்ணெய்.
ஆ, ஓகே. ஓகே ஓகே, பாப்போம்.
நீங்க வேணா செக் பண்ணி பாருங்க.
என்ன இது ஜாஸ்மினா?
ஓ, ஜஸ்மின் ஸ்மெல் பண்ணு.
என்ன சரியா?
இது ஜாஸ்மின். இதுல ஒரு வாசம் வருமா?
உங்களுக்கு காசு முடியா?
ஓ, அதால நான் மற்றதுதான்.
இது கிளாசிக்.
ஆ, இதா இதுதான் கிளாசிக். ஓகே, இது நல்லா. இண்டிகா கல்
முதல் உற்பத்தியா
தொதல் தான்.
ஆனா ஒரு வித்தியாசமா இருக்கு.
தொதல்
நல்ல க்ரௌட் இருக்கு.
விற்கிறேன்.
வா சாப்பிடுவோம். நம்ம சாப்பாடு இங்க பாத்தீங்கன்னா கட்டிடத்துக்கு, வீடு கட்டுறதுக்கு இந்த மாவுல ஐட்டம் இருக்கு.
எனக்கு அது I don't like. இந்த ஃபிட்னஸுக்கு தேவையான பொருட்கள் வித்து
இது ஃபிட்னஸ் ஐட்டம் அதான்
ஏதாவது தேவையா?
எனக்கு தேவை. இது என்ன?
ஃபுட் ப்ராசஸிங் மிஷின்.
இது என்ன இது இது?
இது வந்து இந்த சாப்பாடுகள் செய்கிற மெஷின்ஸ்.
Wow, mango juice.
Video எடுத்து போட்டு வருவோம்மா. வாங்க மா, கண்டம் விற்கிறோமா?
ஓ, மாம்பழம். மாம்பழத்தின் வத்தல், மாம்பழ வத்தலா?
என்ன சாமான்?
இது என்ன?
Leather, mango leather.
Mango leather, mango leather. ஓ, இது லேடிஸ் ஜென்ஸின் டைம் தான். இங்க பேண்ட்ஸ் இருக்குது லேடிஸ்.
அனைத்து விதமான வயர் ஐட்டங்களும் எலக்ட்ரிக் ஐட்டங்களும் இங்க இருக்கு. நாங்கள் இப்படி எங்கேயால பார்ப்போம்.
இங்கால செருப்பு, பெட்ஷீட், பெட் கவர்.
தண்ணி ஃபில்டர் பண்ற ஐட்டம்.
ஓ,
பார்த்தீங்கன்னு சொன்னால் எலக்ட்ரிக்கல் ஐட்டங்கள் இருக்குது. அதாவது எங்களோட மேசன் வேலைகள், பல வேலைகள் செய்கிறதுக்கான ஐட்டங்கள் அங்கே இருக்குது. இங்க பாருங்க, எந்த கம்பெனிண்டா விலைகள் 29,000, 30,000 சொல்லலாம். 30,000. இது 32,000, 33,000. அது நல்ல ஐட்டங்கள் இருக்குது. தேவையான ஆட்கள் வாங்க, சரியா வண்டி கொண்டு போங்க. ஒரு வீடு கட்டுறா அந்த வீட்டுக்கு தேவையான ஐட்டங்கள், பிளம்பிங், பெயிண்டிங் ஐட்டங்கள் முழுக்க இங்கே இருக்குது. எஸ்லோன் நமக்கு இதுகளை பற்றி அவ்வளோன்னு தெரியாதுல, என்ன என்னன்னு சொல்ல தெரியல. பார்க்குறாங்க, நீங்கள் பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்க என்னன்னு. அங்கே ஷப்பாத் ஷூ இருக்குது பாருங்க, டிஎஸ்ஐ. இப்போ எது எங்கே போய் எதை எடுக்கிறேன்னே தெரியல. ஏன்னா அப்படி நிறைய இருக்குது. நாங்கள் எதை காட்டுறேன்னே நமக்கு தெரியல. கண்ணுக்கு தெரிகிற முழுக்களையும் காட்டுறோம். உங்களுக்கு தேவையானதை நீங்களே தேடி பெருக்கிக் கொள்ளுங்க. ஜேசிபி வேணுமே, ஸ்பெஷல் ஆஃபரா? ஜேசிபி ஸ்பெஷல் ஆஃபர்ல இருக்கு. பல்லுக்கு இதுன்றது போல, கிளினிக் போல, பல் கிளினிக் போல ஃப்ரீ செக்கப் இருக்கு.
பரவாயில்ல, இடையில இடையில சாப்பாட்டு கடையிலும் இருக்கிற வேண்டி களைச்சா வேண்டி சாப்பிடலாம். வாகனங்கள் இறக்குமதி இல்லைன்னு சொல்றாங்க. லேண்ட் மாஸ்டர் எல்லாம் புது புது லேண்ட் மாஸ்டர் டிராக்டர் எல்லாம் வந்திருக்குது. அப்ப இதெல்லாம் இறக்குமதி ஆயிடுச்சோ பாருங்க. டிராக்டர், டிராக்டர்ல இந்த இது போட்டுக்கிற நிலம் தட்டு மட்டப்படுத்துறது வித்தியாசமா கிடக்கு. நான் புதுசா பாக்குறேன் இப்பதான். இங்க பாத்தீங்கன்னு சொன்னா எலக்ட்ரிக் பைக் எல்லாம் நிறைய நிக்குது. மந்த்லி பேமெண்ட் 27,000 5 வருஷத்துக்கு. இங்க ஆட்டோ பாருங்க கேஜியா, வித்தியாசமா இருக்கு. இதை பற்றி கேட்போம். ஒரு வித்தியாசமான ஆட்டோ இது. தமிழா? தமிழ் தெரியாத ஆக்கள் அதான் பிரச்சனையா கிடக்கு. நமக்கு சிங்களம் தெரியாது. இந்த ஆட்டோ பாருங்க, செம்மையா இருக்கு பார்க்கவே. இதுல நம்பர் இருக்கு, WPC. KG அவங்களோட தோடு ஐட்டங்கள் இருக்கு. சரி, இனி கொஞ்சம் சந்தோஷம். கேஜியா கள்ளச்சி போய் வந்த அவ்வளோ தூரம் கேஜி அந்த ஐட்டங்கள் இருக்கிறபடியா கேஜி அந்த சந்தோஷப்படுவா.
இது வந்து 8 ஜிமிக்கு 1000.
என்ன விலையா?
8 ஜிமிக்கு 1000.
1000 ரூபா.
எல்லாமே இது 4 தோடு 1000.
இல்லை உள்ள முழுக்க இயரிங்ஸ் தானே?
இது 4000.
4.
4 தோடு 1000.
இங்கே இது
இது 2 1000.
2 பீஸ் 1200 ரூபா.
ஏடி ஸ்டோன் வச்சு.
இல்லைங்களா?
ஏடி ஸ்டோன் இது கொஞ்சம் விலை கூடினது.
விலை கூடினதா? சரி சரி, நமக்கு தெரியாதுதான். தமிழ் இல்லை போல, இங்கே யாருமே தமிழ் இல்லை போல. தமிழ் இது என்ன ஐட்டம்?
இது தேங்காய் எண்ணெய் எடுக்கிற மெஷின்.
தேங்காய் எண்ணெய் எடுக்கு.
கொப்பரால இருந்து தேங்காய் எண்ணெய் எடுக்கிற மெஷின். இது சிங்கிள் ஃபேஸ் மெஷின். ஒரு மணித்தியாலத்துக்கு நீங்கள் 14 போத்தல் மட்டும் எடுக்கலாம்.
14 போத்தல் எடுக்கலாம் ஒரு மணித்தியாலத்துக்கு.
எடுக்கலாம் ஒரு மணித்தியாலத்துக்கு. நீங்கள் இது 765 தருவோம்.
என்ன ப்ரைஸ் இது? 760.
65. இது ஃபில்டரோட வரும். மற்றது ரெண்டு ஃபில்டர்ஸ் இருக்குது.
ஃபில்டரும் இருக்கா?
அப்போ ஃபில்டர் பண்ணி ஒரு coconut oil, pure coconut oil வரும்.
ஓகே ஓகே. இது
இது கோகோனட் ஆயில் நாங்கள் நார்மலாக எண்ணெய் எடுத்த பிறகு அளவு எடுக்கணும் இல்லை, 1 லிட்டர் ஒரு போத்தல்.
ஆ
இது அளவு போட்டு மெஷின். அப்போ நீங்கள் இது செட் பண்ணி வச்சீங்கன்னா 1 லிட்டர் இந்த அளவுக்கு ஏற்ற மாதிரி எடுத்து தள்ளி வைக்கும்.
ஆ இது ஃபுல்லாகவே ஒரு செட்டாக வருதா இல்லை இது ஒரு மிஷின்?
இல்லை, இது ஒரு மெஷின், இது ஒரு மெஷின். பேருந்து மூடி போடுறதுக்கு அங்கே ஒரு மெஷின்.
ஓகே ஓகே, போட்டில் மூடி.
கம்ப்ளீட் யூனிட்டாக எடுக்கிறாங்க.
அது நெல் குத்துற மிஷின், நெல் குத்தி அரிசி எடுக்கிற மிஷின். ஒரு மணத்தியாலத்துக்கு 600 கிலோ.
600 கிலோ குத்தும்.
அதுல இருந்து எங்களுக்கு 1500 கிலோ வரைக்கும் எடுக்கலாம் மிஷின்ஸ் இருக்கு.
Thank you. அதாவது தென்னம் பெரிய சோலைகள் வச்சிருக்க, தென்னம் தோப்பு வச்சுக்கிறாங்களுக்கு அந்த மிஷின் நல்ல உதவியா இருக்கும். பாருங்க, சிங்களத்துல தமிழ் இடத்த சிங்களத்துல பேரு போட்டிருக்கு. எங்களுக்கு என்னன்னு தெரியும் வாசிக்க?
Sinhala தெரியுமா?
சிங்களம் தெரியா? தமிழ். இதுல தமிழ்ல இருக்குது. அப்ப இதுல பார்த்து தெரிஞ்சிடும்.
Seed Sinhala one.
Really?
You like to grow? No?
Yeah, he likes to grow. உங்களுக்கு விருப்பம் என்ன இது வளர்க்கறதுக்கு? ஆனா இது என்ன என்ன?
வைக்கிற
இங்க இருக்கு பப்பாசி.
Yeah, Papasi. This Karimila Hai. Come, I will show you photo of Karimila Hai.
Okay, கறிமிளகாய் இது. எது இது? கறிமிளகாய்.
இல்லைங்களா?
கறிமிளகாய் இது.
Karimila Hai.
எங்கள்ட்ட இருக்குதாமே. ஓகே,
ம்.
All the
விதை இருக்குதா?
கத்தரிக்காய், பைத்தங்காய்.
சரியா, விதை விதை இருக்குது. விதை கல் இல்லாம விதை.
இது. Do you have seeds?
No, we are not doing. Only plants.
Okay, only plants தான்.
Nursery plants.
Okay, okay, thank you.
You all are growing large scale growing or small
Small grow, small.
Just don't remove this net and just put it on like that.
Yeah, we will come back. பார்த்தேன் நாங்க என்ன
இல்லை,
பாட்டா
விதைகள்,
விலைகள்
விதைகளை கேளுங்க.
என்ன பிரைஸ்?
2000.
2000. ஓகே, அங்கே மார்பிள் மக்ஸ் இருக்குது. பாப்போம் என்ன ப்ரைஸ்.
என்னத்துல செய்திருக்கு?
மார்பிள் தான்.
நாவல்.
என்ன ப்ரைஸ்? அவை சிங்கிள்ஸ்.
இது என்ன?
இது அந்த சாம்பிராணி புகை போடுது.
என்ன இது? சரியா கையில அதை கேட்டுதான்.
Sister, what's the price? 200.
நல்ல ஆனா
Mugs price 250.
விலை குறைவு என்ன? தரமான சாமான் முதலாவது நான் பார்க்கிறேன். இங்க விலை குறைஞ்சிருக்கிறது. என்ன இதெல்லாம் பார்க்க நல்ல வடிவான ஒரு ஐட்டம்.
உண்மையா தான் இதெல்லாம் நல்லா இருக்கு. வாங்க, நான் எடுக்கிறேன்.
வாகனங்கள் இறக்குமதி இல்லை, இறக்குமதி இல்லைன்றாங்க. இங்க பார்த்தா புது புது வாகனமா நிக்குது.
டேவிட் பீரிஸ்.
பாப்போம் என்ன.
பார்க்கவே ஆசையா இருக்கு. டிஸ்கவரி பைக் எல்லாம் வந்திருக்கு. பல்சர், அந்த நாங்கள் முதல் வீடியோன்னு போட்டோம் பல்சர். இது பைக் தான் அந்த கடைசியாக வந்த பைக் பல்சர். என்ன ப்ரைஸ்?
இது 934.
934. இது வந்த உடனே வித் அதே ப்ரைஸ் தான் போகுது.
அதே பிரைஸ்.
1 லட்சம் குறைஞ்சான்னு சொல்லி கேள்விப்பட்டேன்.
இல்லை.
இல்லையா?
அதே பிரைஸ்.
சரி சரி. அதுதான் இப்போ நாங்கள் வெளியேற இடத்த வந்துட்டோம். உண்மையாகவே நிறைய ஐட்டங்களுக்கு நாங்கள் இதை முக்கால்வாசி இதில் காட்ட முடியாமல் இருக்குது. என்னென்னு சொன்னால் நாங்கள் எதுக்கால போய் எதுக்கால வரோம்னு சொல்லி தெரியலை. மற்றது எல்லாத்தையும் காட்டினா வீடியோ சரியான பெருசாக இருக்குது, லென்த்தாக இருக்கும். அதால நிறைய விஷயங்கள்லாம் காட்ட முடியாமல் இருக்குது. ஆனால் இங்கே வந்தீங்களா கேஜிஆர் கை வந்து கேஜிஆர் களைச்சி போனான். கேஜிஆர் உடம்புல உயிர் இல்லை, அதால் கேஜிஆர் தூக்கி கொண்டு போக வேண்டிய நிலைமையில இருக்கிறேன். ஆகையால் இதோட இந்த வீடியோ முடிச்சு கொள்கிறேன். நீங்கள் வந்து வடிவாக சுற்றி ஆதரவாங்க, எல்லா ஐட்டமுமே இருக்குது. இது ஒரு உங்களுக்கு தேவையான, நீங்கள் ஏதோ ஒன்று வேண்டணுமான்னு நினச்சிங்கன்னா, ஏதோ ஒரு சாமான் நீங்கள் வேண்டணும்னு நினச்சிங்கன்னா இங்கே வந்தீங்கன்னா வேண்டலாம்.
வாழ்க்கைக்கு தேவையான சாதனம்,
ஓகே, மற்றது
ஓகே, அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம்.
கேஜிஆர முடியலை, கேஜிஆர்ட்ட இருந்து நான் வேண்டிக் கொள்கிறேன். மற்றது என்னென்னு சொன்னால், ஓகே, இந்த வீடியோவுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தா லைக் பண்ணி இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. என்னன்னு சொன்னால் நான் மலமையாக வீடியோ ஷேர் பண்ணுவேன்னு சொல்ல மாட்டேன். இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. என்னன்னு சொன்னால் உங்களுக்கு தேவை இல்லையாட்டியும் வேறு ஒரு ஆட்களுக்கு இந்த பொருட்கள் தேவைப்படலாம். ஏண்டா நாங்கள் இது வரைக்கும் இங்கே
வாங்காட்டியும் சும்மா வந்து பார்த்துட்டாச்சும் போகலாம்.
யாழ்ப்பாணத்திலே இது வரைக்கும் பார்க்காத இதெல்லாம் இங்கே இருக்குது. ஸோ தேவையானாக்கள் வந்து வாங்கிக் கொள்ளலாம். ஓகே,
அடுத்த வீடியோவில் சந்திக்கிறோம்.
பாய் கேஜிஆர். இங்கே இதெல்லாம் இருக்குது, அந்த விளையாட்டு இதெல்லாம் இருக்குது நிறைய. கேஜியா கேஜியா நீங்கள் போங்க, நீங்கள் களைச்சி போனீங்க போங்க. அப்படி நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரோலர் கோஸ்டர் இது அப்படியா பேர் இல்லை எனக்கு தெரியலை. மற்றது இங்கே வேற ட்ரெயின் பிளாக். மற்றது அந்த தண்ணி, இது தண்ணி நிரப்பி விடணும் நினைக்கிறேன் அந்த போட்டிங் போகிறதுக்கு. அங்கால அந்த பாதாள கிணத்துக்கு மோட்டார் சைக்கிள் சொன்னோம், அதெல்லாம் இருக்கு. நிறைய விஷயங்கள் இருக்குது. பின்னேரம் தான் நல்ல பின்னேரம் வந்தீங்கன்னு சொன்னால் வெயில் இருக்காது, செமையாக இருக்கும்.
அதனால போக முடியாது.
போக முடியாது. அப்போ இதுக்கெல்லாம் போகணும், போகிற வழியில தான் இதெல்லாம் இருக்கா. மீனஸ் விசேட வைத்தியசாலைகள் இருக்கு, சாப்பாட்டுக்கு இருக்கு, எல்லாமே இருக்கு இங்கே. ஒரு 150 ரூபா கட்டி உள்ள வந்தா ஓகே.
கொடிகளை பாருங்க, கூட கொடிகள். இதுலயே இந்த பிரம்மாண்டம் தெரியும்.